இஸ்ரேலை எதிர்த்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியதற்காகவா இருபது வயது முஸ்லிம் இளைஞன் யூனியன் பிளேஸ் பகுதியில் டிஐடியால கைது செய்யப்பட்டார்? அப்போ ஏறாவூர் பகுதியில் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கவிதையை வச்சிருந்தாருன்னு ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருந்தாரு, ஞாபகம் இருக்குதா? கௌரவத்திற்குரிய இஸ்ரேல் நாட்டினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களை, தயவு செய்து பலஸ்தீன் பிள்ளைகளை கொல்லாதீர்கள், பலஸ்தீன் மக்கள் மீது குண்டு போடாதீர்கள், தயவு செய்து அவர்களை பாதுகாருங்கள், உங்களுடைய இராணுவத்தை நிறுத்துங்கள் என்று இவ்வளவு அன்பாகவும் மரியாதையாகவும் கேட்க முடியும்? ஏன்னா அத்தனை இனவழிப்பை செய்கின்ற ஒரு நாட்டினுடைய பிரதமரை என்றுதான் சொல்ல வேண்டும். இஸ்ரேலை எதிர்த்த இலங்கையர் மீது இலங்கையினுடைய இந்த தீவிரவாத தடுப்பு சட்டம் பாயும். ஆனால் இலங்கைக்குள்ளே எந்த அனுமதியும் இல்லாமல் நான்குக்கும் மேற்பட்ட இடங்களிலே ஷபாத் ஹவுஸ்களை நிறுவி அதிலே யூதர்களினுடைய மதக்கிரியைகளை மேற்கொள்வதற்கு அவர்களுக்கு அனுமதி. எஸ்டிஎஃப் பாதுகாப்பு வேறு, தனியாக அவர்களுக்கென்று ஒரு வெப்சைட் வேறு. என்ன நடக்கிறது வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். யூனியன் பிளேஸ் பகுதியில் இருபத்தி இரண்டு வயதுடைய ஒரு முஸ்லிம் இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு சில ஸ்டிக்கர்களை யூனியன் பிளேஸ் பகுதியில் இருக்கிற ஒரு பிரபலமான மால்ல ஒட்டினார் அப்படிங்கிறது அவர் மேலான குற்றச்சாட்டு. ஆனால் டிஐடி தீவிரவாத தடுப்பு பிரிவு இல்லைன்னா தீவிரவாத விசாரணை பிரிவு அவரை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்து இதுவரைக்குமே விடுவிக்கவில்லை. நிறைய பேருக்கு மத்தியில் ஒரு டவுட்ஸ் இருக்கும், எங்க ஸ்டிக்கர் ஓட்டினதுக்காகவா கைது செய்யப்பட்டாரு, அதுக்காகவா கைது செஞ்சிருக்கிறாரு? இது தொடர்பாக சர்வதேச மனித உரிமைகள் ஆர்வலராக இருக்கின்ற முஹீத் ஜீரான் சில பதிவுகளை அவருடைய Facebook பக்கத்தில் போட்டிருந்தாரு. அதுல சில பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்றாங்க, எங்க அவர் பொய்யான தகவல்களை வெளியில கொண்டு வராரு, அப்படி எதுவுமே நடக்கல, அரசாங்கத்தை நிலைகுலைய வைக்கிறதுக்கான ஒரு செயற்பாடாக இவர் இதை செய்யறாரு அப்படின்னு. நானும் முஹீத் ஜீரானோடு தொடர்பு கொண்டேன், குறித்த குடும்பத்தோடும் தொடர்பு கொண்டேன். அவர் கைது செய்யப்பட்டது ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல், அதுவும் டிஐடியால கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்ற கருத்தும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல். எதிர்வருகின்ற சனிக்கிழமை அவருடைய குடும்ப உறுப்பினர்களை டிஐடிக்கு அழைத்திருக்கின்றார்கள், சில விசாரணைகள் இல்லைன்னா பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக வேண்டி. அவர் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியிருந்தார், அதிலே ஒரு தூசண வார்த்தை இருந்தது, இல்லைன்னா பாவிக்க கூடாத ஒரு வார்த்தை இருந்தது என்றுதான் டிஐடியிடம் அவர் பொறுப்பளிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அவர் வேலை செஞ்ச ஷாப்பிங் மாலா அல்லது ஷாப்பிங் மாலுக்குள்ள இருக்கிற அவர் வேலை செஞ்ச குறித்த ஷாப்பினுடைய ஓனரா இது தொடர்பாக அவருக்கு முறைப்பாடு செஞ்சிருக்கிறார் என்கிறது இதுவரைக்கும் ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவல். அதனால தான் குறித்த இளைஞருடைய பெயரையும் சொல்லவில்லை, குறித்த இளைஞர் பணியாற்றிய குறித்த மாலினுடைய பெயரையும் சொல்லவில்லை. ஆனால் யூனியன் பிளேஸ்ல எந்த மால் இருக்குது அப்படிங்கிறது உங்க அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த இருபது வயது இளைஞன் இஸ்ரேல் பலஸ்தீன் மீது நடத்துகின்ற இந்த அநியாயத்தனமான மிருகத்தனமான தாக்குதல்களை எதிர்த்து தனக்குள்ளே இருக்கின்ற உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பதை ஆராய்ந்து அது தொடர்பாக ஏன்பா என்னால இந்த எதிர்ப்பு வெளியிட்டதுன்னா ஒரு ஸ்டிக்கரை தான் என்னால் ஒட்ட முடியுதுன்னு அவர் தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த எதிர்ப்பை வெளியிடுவதற்கு அவர் தகுதியானவர், அதற்கான முழுமையான உரிமையும் அவரிடத்திலே இருக்கிறது. ஏனென்றால் இலங்கை எப்பொழுதும் பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கின்ற நாடு, பலஸ்தீனுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பிலே வாக்களித்த நாடு என்பதால் தெளிவாக அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஸ்டிக்கர்களையும் பதாதைகளையும் கொடிகளையும் பொதுவான இடங்களிலே வைக்க முடியுமா என்பது கேள்விக்குறியான விடயம். அப்படி பொதுவான இடைவெளியிலே வைத்ததுதான், பொதுவான ஒரு இடத்திலே வைத்ததுதான் குற்றச்சாட்டு என்றால் ஏன் அவரை டிஐடி கைது செய்ய வேண்டும்? தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் ஏன் அவரை கைது செய்ய வேண்டும் என்பது இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் விசாரணைகளை நடத்துகிறோம் என்று சொல்கிறார்கள். விசாரணைகளை நடத்தி எதிர்வருகின்ற சனிக்கிழமையாகும் பொழுது சில தகவல்கள் வெளியிலே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. சனிக்கிழமையாகின்ற பொழுது அந்த தகவல்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தெளிவாக அவர்கள் சொன்ன விடயம், இந்த தீவிரவாத தடுப்பு சட்டத்தை நாங்கள் இல்லாதொழிப்போம், அதற்கு மாற்றீடாக சில சட்டங்களை கொண்டு வருவோம் என்று. ஆனால் இந்த அரசாங்கம் அமைந்ததற்கு பின்னர் இதுவரைக்கும் தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே ஐந்தாவது நபர் தான் இந்த முஸ்லிம் இளைஞன். ஏற்கனவே நான்கு இந்து இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த ஐந்து பேரும் சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர்கள் தான். பெரும்பான்மை இனத்துக்கும் இந்த சட்டத்துக்கும் பொறுப்பு இருக்கிறதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பாக, ஏன்னா ஒரு நாட்டில் இனவழிப்பு நடக்குது, ஒரு நாட்டில் மிகப்பெரிய மிருகத்தனமான செயற்பாடுகள் நடக்குதுங்கிறப்போ அதை எதிர்த்து என்னால் பேச முடியும், அதை பேசுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது, அதனை எதிர்ப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கிறது என்பதான என்னுடைய உரிமையை யாரும் பறித்து விட முடியாது. எனவே இந்த இளைஞனை கைது செய்தது சரியா என்ற விவகாரங்கள் அடங்கிய சில கேள்விகளை இன்றைய அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டிலே வைத்து அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவிடம் சில ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள்.
කොම්පැනි වීදියේ තරුණයෙක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා. පලස්තීනයට එයාගේ සහයෝගය දක්වලා ස්ටිකර් එකක් ඇලෙව්වා කියලා. දැන් මේ මේ සිද්ධිය පිළිබඳව සමාජ මාධ්‍ය තුළ දැඩි කතා බහට ලක් වෙනවා. I C C P R පනත යටතේ අත්අඩංගුවට අරන් තියෙනවා කියලා තමයි සඳහන් වෙලා තිබෙන්නේ. ඒ පිළිබඳව ඔබතුමා දන්නවද?
එකතු කරන්න. ඒක මමත් දැක්කා මේ ඇත්තටම ඒක පලස්තීන් ස්ටිකර් එක. ස්ටිකර් දැන් අපිත් පලස්තීන් ස්ටිකර් අල්ලවෙන එක සහ විරෝධය දැක්වීම කරනවා. එතකොට මෙතන ප්‍රශ්නේ තියෙන්නේ දැන් අපි හිතමු ඒක යම්කිසි පොදු ස්ථානයක ඇලවුවා වගේ දෙයකට අත්අඩංගුවට ගත්තා නම් ඒක එක තත්ත්වයක්. නමුත් එයාව T I D එකට බාර දුන්නා කියලා දැන් තියෙනවා. එතකොට T I D එකට, ඒ කියන්නේ ස්ටිකර් එක දැන් මමත් අලවන් ඉන්නේ මේ දැනුත්. එතකොට මාවත් T I D එකට ගනීද කියලා මං අහන්නේ. මේ සහ ආණ්ඩුව යම්කිසි විදියකට පලස්තීනයේ දැන් සිදුවන ක්‍රියාවලිය ගැන විරෝධය දක්වලා ප්‍රකාශයක් කරයිද? මොකද ආණ්ඩුව අපි දන්නවා ස්ථාවරයක් විදිහට දේශපාලන පක්ෂයක් විදිහට ඔබ පැහැදිලි ස්ථාවරයක් තිබුණු කණ්ඩායමක්. එතකොට මොකක්ද ඒ ගැන තියෙන ස්ථාවරය?
වර්තමානයේදී අර එළියට දාපු ස්ටේට්මන්ට් එකක නම් ප්‍රමාණවත් මදි. වරි තුනයි තියෙන්නේ.
இதற்கு பதில் வழங்கிய அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, நாங்கள் எப்பொழுதும் பலஸ்தீனுக்கு ஆதரவாளர்கள், நாங்கள் எப்பொழுதும் பலஸ்தீன் மக்களோடு இருக்கின்றோம், அவர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்போம், கடந்த காலங்களிலும் கூட நாங்கள் அவர்களோடு நின்றோம், அவர்களுக்கான பல கூட்டங்களை நாங்கள் ஏற்பாடு செய்தோம் என்ற வகையிலே கருத்துக்களை தெரிவித்துவிட்டு, ஒரு ஸ்டிக்கரை ஒட்டினார் என்பதற்காகவா கைது செய்தார்கள் என்றால், ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியதற்காக இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அல்லது பலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள் என்பதற்காக கைது செய்ய முடியாது.
නිශ්චිත සිදුවීම සම්බන්ධයෙන් මට නැහැ කොම්පඤ්ඤ වීදියේ වෙච්ච සිදුවීම. පලස්තීනයට සහයෝගය පළ කරමින් බැනර් එකක් ප්‍රදර්ශනය කරලා හරි ස්ටිකර් එකක් ඇලවීම අත්අඩංගුවට ගැනීමට කිසිසේත්ම හේතුවක් වෙන්නේ නැහැ කියන එක මට කියන්න පුළුවන්. කලින් කිව්වා වගේම අපි ඕන තරම් පලස්තීන ජනතාවට සහයෝගය පළ කරනවා. පලස්තීන ජනතාවගේ ජීවත් වීම වෙනුවෙන් බොහෝ ක්‍රියාමාර්ග කරලා තියෙනවා පසුගිය කාල තිස්සේ. ඒකට අපි වැඩසටහන් සංවිධානය කරනවා. ඒකට හේතුවක් වෙන්න දෙයක් නෑ. අපි බලමු පොලිස් පරීක්ෂණ වලදී බලාගෙන මොනවද කියන එක.
ஆனால் போலீஸ் விசாரணைகள் என்ன சொல்கின்றன என்பதை நாங்கள் பார்ப்போம் என்ற வகையிலே அந்த கருத்தை முடித்துவிட்டார்.
අපි විටින් විටම පලස්තීන ජනතාවගේ ජීවත් වීම අහිමි වෙනුවෙන් අපේ ස්ථාවරය ප්‍රකාශ කරලා තියෙනවා.
இன்னொரு பக்கம் குறித்த முஸ்லிம் இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கிறான் என்ற தகவல் இப்பொழுது வரைக்கும் எனக்கு தெரியாது என்ற வகையிலே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியிருந்தார்.
සාධාරණ දැන් හා නිශ්චිත සිදුවීම සම්බන්ධයෙන් මට දැනුමක් නැහැ කොම්පඤ්ඤ වීදියේ වෙච්ච සිදුවීම. නමුත් පලස්තීනයට සහයෝගය පළ කරමින් බැනර් එකක් ප්‍රදර්ශනය කරලා හරි ස්ටිකර් එකක් ඇලවීම අත්අඩංගුවට ගැනීමට කිසිසේත්ම හේතුවක් වෙන්නේ නැහැ කියන එක මට කියන්න පුළුවන්.
டிஐடிக்கு கீழே நாளுக்கு நாள் ஆயிரக்கணக்கில் யாருமே கைது செய்யப்படுறதில்லை. டிஐடிக்கு கீழே யாரேனும் கைது செய்யப்பட்டா இந்த நாட்டினுடைய பிரதான செய்தியாக அந்த செய்தி மாறுகிறது. ஆனால் அந்த தகவல் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவுக்கு தெரியாது என்று சொல்வது எந்த அளவுக்கு பொருத்தம் என்று தெரியவில்லை. ஆனால் ஒருவேளை குறித்த இளைஞன் அந்த கட்டடத்திலே இல்லைன்னா அந்த மால்ல அந்த மாலினுடைய சட்டத்திட்டங்களை மீறி ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தால் அதற்கு சாதாரண சட்டத்தின் கீழ் அவரை கைது செய்ய முடியும், அதற்கான விசாரணைகளை நடத்த முடியும், அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டிருப்பது என்பது எந்த அளவுக்கு ஏற்றமான விடயம் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இவைகள் தொடர்பாக பேசுகின்ற பொழுது பேசக்கூடிய குரல்களை நசுக்குவதற்கும் ஏராளமான சக்திகள் காத்திருக்கின்றன. எனவே அது தொடர்பாகவும் அவதானமாக நாங்கள் இருக்க வேண்டும். இந்த தகவல்கள் எல்லாம் இப்படி இருக்க, அல் ஜசீரா கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் ஒரு மிகப்பெரிய ஆர்டிக்கலை தன்னுடைய நியூஸ் பேஜில் வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஆர்டிக்கல் இலங்கைக்குள்ள இந்த யூதர்களினுடைய அத்துமீறல்கள், அவர்களுடைய ஊடுருவல்கள் எப்படி இருக்கின்றன என்பதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சுற்றுலா பயணிகளாக ஒன்பதாயிரம் யூதர்கள் இந்த நாட்டுக்குள்ளே வந்திருக்கின்றார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல் மிகப்பெரிய அளவிலே வெடித்திருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் இருபதாயிரம் யூதர்கள் இலங்கைக்குள்ளே வந்திருப்பதாக அல் ஜசீராவினுடைய தகவல்கள் கூறுகின்றன. இப்படி இருக்கின்ற நிலையில்தான் இலங்கைக்குள்ளே பல அத்துமீறல்கள், குறிப்பாக யூதர்கள் இலங்கையர்களுக்கு எதிராக செய்கின்ற அத்துமீறல்கள் தொடர்பாக பல பதிவுகளை அதிலே இடம்பெற்றிருந்தன. இன்னொரு பக்கம் குறிப்பாக இலங்கைக்கு வருகின்ற இந்த யூதர்கள் இலங்கையிலே இருக்கின்ற இலங்கையர்களுக்கு எதிராக செய்கின்ற வன்முறைகள், அவர்களுக்கு எதிரான அத்துமீறல்கள் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகி இருந்தன. குறிப்பாக அகங்கம பகுதியிலே வைத்து ஜியோனிஸ்டுகளுக்கு எதிராக ஒரு குடும்பம் செயற்பட்டு வருகிறது, அவர்களுக்கு எதிரான கருத்தாடல்களிலே அந்த குடும்பம் செயற்பட்டு வருகிறது என்று இலங்கைக்குள்ளே சுற்றுலா விசாவிலே வந்த சில யூதர்கள் சென்று அந்த குடும்ப உறுப்பினர்களை அவர்களுடைய வீட்டுக்கே சென்று தாக்கியதாகவும் அல் ஜசீராவிலே அந்த தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இன்னொரு பக்கம் அருகம்பே பகுதியிலே வைத்து நடந்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அங்கே சர்ஃபிங் என்பது மிக வினோதமான ஒரு விளையாட்டாக பார்க்கப்படுகிறது அருகம்பே பீச்சிலே. ஆனால் இவ்வாறு யூதர்கள் அங்கே வந்து அவர்களினுடைய யூதர்களுக்கு பயிற்சிகளை வழங்குகின்ற பொழுது சர்ஃபிங்கிலே யூதர்களே அந்த பகுதியை பெற்று யூதர்களிடம் அவர்கள் பணம் பெற்று இதனை செய்வதாக கூறப்படுகிறது. அவ்வாறு மூன்று நபர்களுக்கிடையிலே சில முருகல் நிலைகள் உருவாகியதாகவும் அல் ஜசீராவிலே தகவல்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது இலங்கைக்குள்ளே சுற்றுலா விசாவிலே வருகிறார்கள். சுற்றுலா விசாவிலே வந்து இலங்கையர்களுக்கு எதிராகவே வன்முறைகளை தூண்டுகின்ற பொழுது, இலங்கையர்களுக்கு எதிரான இவ்வாறான செயற்பாடுகளை நடத்துகின்ற பொழுது அதற்கு எதிராக இந்த பாதுகாப்பு பிரிவு மௌனம் காப்பது ஏன் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏனென்றால் இருபத்தி இரண்டு வயது இளைஞனை கைது செய்ய முடியும் என்றால், இருபது வயது இளைஞனை ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக கைது செய்ய முடியும் என்றால், கவிதை வைத்திருந்தார் என்பதற்காக ஏறாவூரிலே ஒருவரை கைது செய்ய முடியும் என்றால், ஏன் இவ்வாறு வன்முறையிலே ஈடுபடுகின்ற யூதர்களை கைது செய்ய முடியாது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னொரு பக்கம் பலஸ்தீன் மக்கள் மீது யுத்த அத்துமீறல்களிலே ஈடுபட்ட இஸ்ரேலினுடைய இராணுவ மிருகங்கள் சில இந்த நாட்டுக்குள்ளே வந்திருப்பதாக சில மனித உரிமைகள் அமைப்புகள் அண்மையிலே சில தகவல்களை வெளியிட்டிருந்தன. என்னுடைய ஞாபகம் சரின்னா கடந்த ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னர் ஒரு இஸ்ரேலினுடைய ஒரு மிருகம் இங்கே வந்திருப்பதாக, அதுவும் யுத்த அத்துமீறல்களிலே ஈடுபட்ட ஒரு மிருகம் இங்கே வந்திருப்பதாக அந்த அமைப்பு குறிப்பிட்டிருந்தது. ஆனால் அவரை இலங்கைக்குள்ளே கைது செய்ய முடியுமா என்றால் அது நிச்சயமாக முடியாத காரியம். ஏனென்றால் யுத்த அத்துமீறல்களிலே ஈடுபடுகின்ற தனிநபர்களை கைது செய்கின்ற சர்வதேச குற்றவியல் விசாரணை நீதிமன்றத்தினுடைய இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரோம் சட்டத்திலே இலங்கை கையெழுத்திட்டிருக்கவில்லை, இதுவரைக்கும் கையெழுத்திடவும் இல்லை. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெனீவா சட்டத்திலே அவர்கள் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். அதாவது யுத்த அத்துமீறல்கள் என்பது மனித உரிமைகளுக்கு எதிரான செயற்பாடுகள் என்பதை இலங்கையும் ஏற்றுக்கொள்கிறது என்ற சட்டம் தான் அது. அதன் அடிப்படையில் தான் இலங்கை ஐக்கிய நாடுகள் சபையிலும் மனித உரிமைகள் அமைப்பிலும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் கையை தூக்குகிறது. ஆனால் இந்த அத்தனை சட்டங்களும் இஸ்ரேலை எதிர்த்து பலஸ்தீனுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம் என்ற நிலை இருக்கின்ற பொழுது இந்த வெளிவிவகார அமைச்சு அண்மையிலே வெளியிட்ட ஊடக அறிக்கை, அதாவது பலஸ்தீனிலே ஒரே நாளிலே நானூறுக்கும் அதிகமானவர்கள் கடந்த வாரம் கொல்லப்பட்ட பொழுது அதற்கு எதிராக வெளியிட்ட அறிக்கை என்பது நான்கு வரிகளிலே இருந்தது. அந்த அறிக்கை அந்த அறிக்கையிலே ஒரு இடத்தில் கூட இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று எங்கேயுமே அவர்கள் சொல்லவில்லை. யாரோ ஒரு மூணாவது மனுஷன் இல்லைன்னா விண்வெளியிலிருந்து தாக்குதல் நடத்தின மாதிரிதான் இல்லை நாங்கள் இதனை எதிர்க்கிறோம் என்று குறிப்பிட்டிருந்தார்களே தவிர இஸ்ரேலினுடைய இந்த எதிர்ப்பை, இஸ்ரேலினுடைய இந்த மிருகத்தனமான தாக்குதலை, மனித உரிமை மீறல்களை, இந்த இனவழிப்பை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று எந்த இடத்திலேயுமே அவர்கள் குறிப்பிடவில்லை. ஒருவேளை இப்பொழுது இஸ்ரேலிலே இருபதாயிரத்துக்கும் அதிகமான இலங்கையர்கள் தொழில் புரிகிறார்கள். அவர்களினுடைய தொழில் வாய்ப்புகள் தொடர்பான பிரச்சனைகள் கேள்வி எழும். அதனால் டிரெக்டா நேரடியாக இஸ்ரேலை எதிர்க்காமல் இருப்பதற்கும் காரணங்கள் இருக்கக்கூடும். நேரடியாக இந்த இத்தனை சம்பவங்களும் இந்த கவர்மெண்ட்டுக்குள்ளதான் நடக்குதான்னு கேட்டால் அது கிடையவே கிடையாது. கடந்த பல ஆண்டுகளாக இந்த சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த சம்பவங்கள் உச்சம் தொடுகின்ற பொழுது, அதனை பற்றி பேசுகின்ற பொழுது எந்த அரசாங்கம் இருக்கிறதோ அந்த அரசாங்கம் நிச்சயமாக அதற்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறது. குறிப்பாக இலங்கைக்குள்ள இந்த ஸ்டிக்கரை ஒட்டினார் அப்படிங்கிறதுக்காக இந்த இருபது வயசு இளைஞனை கைது செய்யறாங்க. இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கவிதையை வச்சிருந்தாருங்கிற குற்றச்சாட்டுக்காக ஏறாவூர் பகுதியில் வச்சு ஒருத்தர் கைது செய்யப்படுறாரு. நான்குக்கும் மேற்பட்ட வன்முறை சம்பவங்கள் பதிவாகின்றன. இத்தனை நடந்தும் இலங்கைக்குள்ளே இருக்கின்ற அவர்களினுடைய ஷபத் ஹவுஸ், அவர்களினுடைய ஒன்று கூடல் நிலையங்கள், அதிலே அவர்கள் உணவருந்துவார்கள், மதக்கிரியைகளிலே ஈடுபடுவார்கள், பல விடயங்கள் அதற்குள்ளே நடக்கும். ஆனால் அந்த ஷபாத் ஹவுஸுக்கு என்ன அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. வெலிகம பகுதியிலே ஒன்று இருக்கிறது, கொழும்பு ஏழிலே ஒன்று இருக்கிறது, ரெட் சினமன் ஹோட்டலுக்கு முன்னதாக ஒன்று இருக்கிறது, அதே நேரத்திலே இன்னொன்று தெஹிவல அல்விஸ் பிளேஸிலே இருக்கிறது. இது தவிர இன்னும் பல இடங்களிலே மறைமுகமாக இவ்வாறான நிலையங்கள் நடத்தப்பட்டு வருவதாக பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இது தொடர்பாக கடந்த டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தற்போதைய பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் நாடாளுமன்றத்திலே வைத்து இது தொடர்பாக கேள்வி எழுப்புகிறார்.
මේ ඊශ්‍රායල් ජාතිකයන්ගේ ආගමික මධ්‍යස්ථාන හෝ ඔවුන්ගේ සංස්කෘතික මධ්‍යස්ථානවලට
இப்படி எந்த யூதர்களும் இலங்கையில் இல்லாத பொழுது யூதர்களுக்கான ஷபாத் ஹவுஸை நடத்துவதற்கு யார் அனுமதி கொடுத்தது? அவர்களுக்கு அனுமதியை வழங்கியவர்கள் யார்? இதற்கு மேலதிகமாக சென்று எஸ்டிஎஃப் மற்றும் போலீஸ் பாதுகாப்பை வழங்கியவர்கள் யார் என்று கேள்வி எழுப்பியிருந்தார்.
පහුගිය කාලේ මේ අවසර ලබා දීලා හදන විශාල ගොඩනැගිලි. ඒකේ තියෙන ප්‍රමුඛ දේ තමයි මේ හමුදාව පොලිසිය පැය විසිහතර පුරා. දැන් පහුගිය දවසක අර අල්විස් ප්‍රදේශයේ දෙහිවල හදන ස්ථානයේ ඉස්සරහෙන් විශ්වවිද්‍යාල ළමයෙක් ගමන් කරයි කියලා ඒ ළමයාව සැක කරලා අරගෙන ගිහිල්ලා දවසක් දෙහිවල පොලිසිය තියාගෙන හිටියා. ඊළඟට උසාවි දාලා තමයි එයාව නිදහස් කරේ. ඒ ඉස්සරහෙන් ඒ ගමන් කරන එක්කෙනාව දැන් සැකයට භාජනය කරනවා. ඉතින් ඒ තරමටම ආරක්ෂාවක් මේ ඊශ්‍රායලයේ හදන මේ සෙන්ටර්ස් වලට ලබා දීලා තියෙනවා. ඉතින් මම අහන්නේ ඔබතුමියගෙන් ඇත්තටම ප්‍රෝ පලස්තීන ආණ්ඩුවක් හැටියට පහුගිය කාලේ පුරාම පලස්තීනය වෙනුවෙන් ඔබතුමාලා අපි ඔක්කොම පාරවල් වලට බැහැලා එකට සටන් කරපු ඉතිහාසයක් තිබෙනවා. ඒ හින්දා මේ සම්බන්ධව කඩිනම් ක්‍රියාමාර්ග අරගෙන මේක, මොකද මේක එක පැත්තකින් අපි විශ්වාස කරනවා ජාතික ආරක්ෂාවටත් තර්ජනයක්. මොකද මොසාඩ් එක මේ එනවයි කියන එක ඒ තරම් හොඳ දෙයක් නෙමෙයි. දැන් වැලිගම ගිහිල්ලා අර සෙන්ටර් එක හදලා තියෙන්නේ මුස්ලිම් ජනතාව ඉන්න තැනකම තමයි මේ හදලා තියෙන්නේ. ඒ හින්දා මම ඔබතුමියගෙන් ඉල්ලා සිටිනවා මේ පිළිබඳව ඉතා ඉක්මනින් ඔබතුමියලා ගන්නා වූ ක්‍රියාමාර්ග ගැන පොඩ්ඩක් අපිව දැනුවත් කරන්න කියලා.
මේවා අවසරයෙන් පවත්වාගෙන යන මධ්‍යස්ථාන නෙවෙයි. ඒ පිළිබඳ ක්‍රියාමාර්ග අපි ඉතාමත්ම ඉක්මනින් ගන්නවා. ඒ පිළිබඳ අපි ඔව් හමුදාව හෝ පොලිසෙත් ගරු කතානායකතුමනි, අපිට මේ රටේ ඉන්න සංචාරකයන්ව ආරක්ෂා කිරීමටත් වගකීමක් තියෙනවා. ඒක ජාති ජාතීන් අතර අපිට වෙනස් කරන්න බෑනේ.
ஆனால் ஹரிணி அமரசூரிய பிரதமர் அவர்களோ இந்த அத்தனை கட்டடங்களும் சட்டவிரோதமான கட்டடங்கள், அவைகள் அரச அனுமதியின் கீழ் கட்டப்படுகின்ற கட்டடங்கள் அல்ல, இவைகள் தொடர்பான பல தரவுகள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன, நாங்கள் அது தொடர்பாக விசாரணைகளை நடத்துவோம் என்று சொல்லி
මම නැවත අවධාරණය කරනවා, මෙම මධ්‍යස්ථාන කිසිම අවසරයකින් නෙවෙයි පවත්වාගෙන යන්නේ. ඒ සඳහා මැදිහත් වීම අපි ඉතාමත්ම ඉක්මනින් කරනවා. නමුත්
மூன்று மாதங்கள் கடந்துவிட்டன. இன்று வரைக்கும் அது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்றனவா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்றும் கொழும்பு ஏழுல இருக்கக்கூடிய அவர்களினுடைய ஷபாத் ஹவுஸுக்கு இராணுவ பாதுகாப்பும் போலீஸ் பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி சட்டவிரோதமான ஷபாத் ஹவுஸ் மட்டும் இல்லை இலங்கைக்குள்ளே இயங்கி வருகிறது. அவர்களுக்கான ஒரு வெப்சைட் வேறாக இருக்கிறது, ஷபாத் ஸ்ரீலங்கா என்ற கோணத்திலே. அதற்குள்ளே அவர்கள் இலங்கைக்குள்ளே என்னென்ன சேவைகளை வழங்குகிறார்கள், இலங்கைக்குள்ளே எங்கெங்கே தங்க முடியும், இலங்கைக்குள்ளே இருந்து பிற நாடுகளில் செல்வதற்கு எங்கெங்கே விசாக்களை பெற வேண்டும் என்ற பல தகவல்கள் அடங்கலாக இலங்கையினுடைய ஒரு லோக்கல் நம்பரை கூட வைத்து வேறாக ஒரு வெப்சைட்டையே நடத்தி வருகிறார்கள். இத்தனை விடயங்களும் இன்று நேற்று அரங்கேறியவை அல்ல. மீண்டும் சொல்கிறோம், கட்டம் கட்டமாக பல ஆண்டுகளாக இந்த நாட்டுக்குள்ளே அரங்கேறிய விடயங்கள். ஆனால் இந்த அரசாங்கமாவது இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு இது தொடர்பான தகவல்களை கண்டறிந்து இதற்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஒருவேளை இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவு பாதித்துவிடக் கூடாது என்று நினைத்தால் மனித உரிமைகள் தொடர்பாக அத்துமீறுகின்ற இஸ்ரேல் தொடர்பிலே அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அவர்கள் தெளிவாக அறிவிக்க வேண்டும். அப்படியே ஒருவேளை கண்டும் காணாமல் இதனை இப்படியே விட்டுவிட்டால் இரண்டாவது உலகப் போருக்கு பின்னர் எப்படி பலஸ்தீன் மக்களை குறிவைத்து இஸ்ரேலியர்கள் குடியேறி எங்களுக்கு தங்குவதற்கு இடமில்லை, எங்களுக்கு பசிக்கு உணவில்லை, எங்களுக்கு கொஞ்சம் படுத்துக்கொள்ள இடம் தாருங்கள் என்று கேட்டு மனிதாபிமான அடிப்படையிலே பலஸ்தீன் மக்கள் எப்படி அவர்களுக்கு கொடுத்தார்களோ அப்படி கொடுத்த இடத்தில்தான் இன்று இத்தனை அத்துமீறல்களும் இன அழிப்புகளும் நடைபெறுகின்றன. எனவே இலங்கைக்குள்ளும் அது நடைபெறாது என்பதற்கு எந்த விதமான வாக்குறுதியும் வழங்க முடியாது. இன்னும் பத்து வருடத்திலோ இருபது வருடத்திலோ அதே இப்பொழுது இலங்கைக்குள்ளே இருக்கின்ற யூதர்கள் இது எங்களுடைய இடம் என்று வாதாட ஆரம்பித்தால் அந்த பலஸ்தீன் மக்களினுடைய வலி இலங்கையர்களுக்கு புரியும். எனவே அத்தனை இன வழிப்பையும் அத்தனை கொடூரங்களையும் அத்தனை குண்டுகளையும் வீசுகின்ற இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை ஒரு நாளும் கைகூப்பி அல்லது கைகளை உயர்த்தி அல்லது கைகளை கட்டி ஒரு நாளும் கௌரவத்திற்குரிய கண்ணியத்திற்குரிய இஸ்ரேல் நாட்டினுடைய அதிமேதகு பிரதமர் அவர்களே, தயவு செய்து பலஸ்தீன் மக்களை பலஸ்தீன் மக்கள் மீதான உங்களுடைய அத்துமீறல்களை நிறுத்துங்கள். பலஸ்தீன் குழந்தைகளை கொல்லாதீர்கள். பலஸ்தீன் மக்கள் பாவப்பட்டவர்கள், அவர்கள் அப்பாவிகள். உங்களுக்கு சண்டை இருந்தால் நேரடியாக ஹமாஸோடு மோதிக்கொள்ளுங்கள். பலஸ்தீன் மக்களை ஏன் கொல்லுகிறீர்கள் என்று யாரும் கௌரவமாகவோ இரக்கமாகவோ கேட்க முடியாது. காட்டு மிராண்டியான இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவே உன்னுடைய அநியாயத்தை நிறுத்து என்றுதான் போராட முடியுமே தவிர நான் ஏற்கனவே சொன்ன வார்த்தைகளை பாவிக்க முடியாது. உலகத்தில் நடக்கின்ற ஒட்டுமொத்த இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களும் அப்படித்தான் நடக்கிறது. இதனை இந்த பாதுகாப்பு பிரிவுக்கு கீழே இருக்கின்ற தீவிரவாத தடுப்பு சட்டத்தை இயற்றி அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்கின்ற விசாரணை பிரிவு புரிந்து கொள்ள வேண்டும். நான் Mohamed Safar, சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.